குட்டீஸ் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நல்லா இருக்கீங்களா? சரி, நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். சரி, ஓகே. இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக பப்பட் ஷோ, ஸ்டோரி, வசனம்லாம் இருக்கு. உங்க ப்ரே பண்ணி ஸ்டார்ட் பண்ணிடலாம். அன்பான ஏசப்பா, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி. இந்த நாளிலும் ஆண்டவரே அப்பா, நாங்கள் இந்த நாளில் கேட்க போகிறதான கதைக்காக, பப்பட் ஷோக்காக, வசனத்துக்காக ஸ்தோத்திரம். அது கேட்கிறவர்களை மாத்திரம் இல்லாதபடி அதன்படி செய்கிறவர்களாகவும் எங்களை மாற்றுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். சரி பிள்ளைங்களா, நீங்களா வீட்டுல இருக்கவங்களாம் குறை சொல்லிட்டு இருக்கீங்களா? உங்க தங்கச்சிய, உங்க அண்ணனை, உங்க அக்காவை மாத்தி மாத்தி குறை சொல்லிட்டு இருக்கீங்களா? அப்படி நம்ம சொல்லக்கூடாதுன்றதுதான் இன்னைக்கு நம்மளோட கான்செப்டே. சரி, நம்ம அதை குறிச்சு ஒரு வசனத்தை படிக்கலாமா? மத்தேயு ஏழாம் அதிகாரம் ஒன்னாம் வசனம். நீங்கள் குற்றவாளிகள் என்று தீர்க்கப்படாதபடிக்கு மற்றவர்களை குற்றவாளிகள் என்று தீர்க்காதிருங்கள். சொல்றேன், மத்தேயு ஏழாம் அதிகாரம் முதலாம் வசனம். நீங்கள் குற்றவாளிகள் என்று தீர்க்கப்படாதபடிக்கு மற்றவர்களை குற்றவாளிகள் என்று தீர்க்காதிருங்கள். இல்லைங்களா? நீங்க குற்றவாளின்னு சொல்லி உங்களை யாரும் கடவுள் உங்களை தீர்க்காதபடிக்கு நீங்களும் என்ன பண்ணிடக்கூடாது, மற்றவங்களை குற்றவாளின்னு சொல்லிடக்கூடாது. சரியா? நம்ம எந்த அளவினால் அளக்கிறோமோ அந்த அளவினால் தான் நம்மளும் அளக்கப்படுவோம் அப்படின்னு சொல்லி இன்னொரு வசனத்தை சொல்லிருக்கு. சரி வாங்க, இதை குறிச்சு ஒரு பப்பட் ஷோவை பார்த்துட்டு வந்துடலாம். ஏய் என்ன அசோக்கு, என்னடா விளையாட போலான்னா என்ன இந்த பாலுவை காணோம்?
ஆ தெரியலையாண்ணே, இன்னும் ஆளை காணோம். நான் பார்த்துட்டு இருக்கேன்.
வந்துட்டேன் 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 வந்துட்டேன்.
ஆ வந்துட்டான்டா. எவ்வளவு நேரம்டா எப்பா? சரி, என்ன பாலு, என்ன சட்டை ஓட்டையா இருக்க?
அதுவும் அண்ணா அண்ணா நான் விளையாட போறேன்னு எங்க அம்மாட்ட சொல்லும் போது துரத்துட்டு வந்துட்டாங்க. கதவுல மாட்டி சட்டை கீழ்ந்துச்சுண்ணா.
ஏய் ஓட்ட சட்டை பாலு, ஏய் ஓட்ட ஓட்ட சட்டை.
ஏய் எப்படி சொல்லாதடா.
சரி சரி விடு, ஏதோ தெரியாம ஓட்டை விழுந்துச்சு. சரி வாங்க விளையாட போலாமா?
சரி வாங்க போலாம்.
வாடா. என்னடா அசோக்கு, உன் சட்டை பெருசா ஓட்டையா இருக்கு?
ஏய் என் சட்டை ஓட்ட எங்க எங்க?
அத பத்திரும்ப.
ஏய் பெரிய ஓட்ட சட்டக்கா சட் அசோகே.
ஏய்
என்னடா ஏன்டா இவ்வளவு பெரிய ஓட்டை?
ஏய் எங்க தாத்தாவோட வாயின் பணம் கொடுத்தா ஓட்டை போட்டு கொடுத்துட்டாரு. ஐயோ
உங்க தாத்தா அயன் பண்றேன்னு சொல்லி பெருசா ஓட்டைய போட்டாரு, ஆனா அதை தெரியாம நீ போட்டுட்டு வந்துட்ட பாரு.
ஐயோ ஏய் ஏய் சொல்லாதீங்கடா டேய், போடா டேய்.
ஏய் ஓட்ட சட்டை ஓட்ட ஓட்ட சட்டங்க அசோகே.
உம் அசோகே பாத்தியா, இதை தெரியாம நீ அவனை ஓட்ட சட்டை ஓட்ட சட்டைன்னு சொன்ன. அவன் சட்டையிலயாவது சின்ன ஓட்டை இருந்தது, உன் முதுகுல எவ்வளவு பெரிய ஓட்டை இருக்கு. இப்படிதான் நிறைய பசங்க நம்ம கிட்ட இருக்கிற குறைய பார்க்காம அடுத்தவங்க கிட்ட இருக்கிற சின்ன சின்ன குறையெல்லாம் பெருசா பேசிட்டு இருப்பாங்க. இதுதான் ஏசப்பா வசனத்துல சொல்லியிருக்கிறாரு, உன் கண்ணில் உள்ள உத்திரத்தை உணராமல் உன் சகோதரன் கண்ணில் உள்ள துரும்பை பார்க்கிறது என்னன்ட்டு. எல்லாரும் அவங்கவுங்க தப்ப உணர்ந்தாலே சரியா இருக்கும். புரிஞ்சுதா?
புரிஞ்சதுண்ணா.
ஆஹ் சரி வாங்க, போயிட்டு சட்டையை மாத்திட்டு விளையாட போலாமா?
ஆ
ஆ வாங்கண்ணா வாங்க.
<laughs> பாத்தீங்களா, அவர் ஒரு குட்டி ஓட்டைய கேலி பண்ணாரு, அவர் முதுகுல அவ்வளவு பெரிய ஓட்டை வந்திருக்கு, அதை பார்க்கல. இப்படிதான் நிறைய பேரு நமக்கு நிறைய குறைகள் இருக்கும், நம்ம அதெல்லாம் கவனிக்காம அடுத்தவங்க கிட்ட இருக்கிற ஒரு சின்ன குறைய பார்த்து குறை சொல்லிட்டு இருப்போம். சரி, இதே மாதிரிதான் பைபிள்ல ஒரு சம்பவம் நடந்தது. எப்போ தெரியுமா? இயேசு கிறிஸ்து வாழ்ந்த காலத்துல அவர் வாட்டுக்கு ஜனங்க கிட்ட போதனை கொடுத்துட்டு இருக்கிறார். பரலோகம்னா எப்படி இருக்கும், பரலோகத்துக்கு வரத்துக்கு நம்மளாம் எப்படி இருக்கணும், நம்ம என்னெல்லாம் செஞ்சா பரலோகத்துக்கு வரணும், இதெல்லாம் பத்தி ஏசப்பா பேசிட்டு இருக்கிறாரா. அப்ப பார்த்தா திடீர்னு ஏசப்பாக்கு முன்னாடி வந்து ஒரு அக்காவை கீழே தள்ளி விடுறாங்க. யாருப்பா அந்த அக்கான்னு நினைக்கிறதுக்குள்ள எல்லாரும் சுத்தி ஏஞ்சி நின்னு கையில கல்லை வச்சுட்டு ரெடியா நிக்கிறாங்க. எல்லாரும் கல்லை கையில வச்சு நிக்கிறீங்க அப்படின்னு இயேசு பாக்குறதுக்குள்ள அங்க இருக்கிற பெரிய பெரிய ஆளுங்கெல்லாம் என்ன தெரியுமா சொன்னாங்க? ஆஹ் ஆண்டவரே, இந்த இந்த பொண்ணு இருக்காளே, இவ பெரிய பாவம் பண்ணிட்டா, பெரிய தப்பு பண்ணிட்டா, இப்படி பட்டவங்களை கல்லாலேயே அடிச்சு கொல்லணும் அப்படின்னு சொல்லி பழைய ஏற்பாட்டுல எழுதியிருக்கு, மோசே கொடுத்த நியாயப்பிரமாணத்தை எழுதியிருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாரும் வந்து நிக்கிறாங்க. நம்ம இயேசு எப்படிப்பட்டவர், எல்லாரையும் மன்னிக்கணும், எல்லார்ட்டையும் அன்பு காட்டணும், இப்படிதானே சொல்லி கொடுக்குறாரு. நம்ம முழு பைபிளே நீதி அன்பு இது ரெண்டும் சேர்ந்ததுதான், சரியா? ஒரு பக்கம் நீதி இருக்கணும், இன்னொரு பக்கம் அன்பு இருக்கணும், இப்படிப்பட்டதான். இப்போ நீதி இருக்கணும்னா பழைய ஏற்பாட்டுல சொல்லத நிறைவேற்றியே ஆகணும், கரெக்டா? ஆஹ் அப்போ அப்படி நம்ம செய்யலைன்னா நீதிக்கு புறம்பானவர் சொல்லி இயேசு சொல்லிடுவாங்க. சரிப்பா நீங்க அப்படியே செய்யுங்க அப்படின்ட்டா அன்பு, இயேசு அன்பை பத்தி போதிக்கிறார்ல, ஆனா இவர் என்ன பண்றாரு, அந்த பொண்ணை எல்லாரும் கல்லால அடிக்கிறதுக்கு ஒத்துக்கிட்டாருன்னு சொல்லிடுவாங்கல்ல. என்னடா பண்றதுன்ட்டு எல்லாருக்கும் ஒரு யோசனை வந்திருக்கும். அங்க பாரு, வசனத்துல சொல்லியிருக்கு, சின்னவங்க முதல் பெரியவங்க வரைக்கும் கையில கல் வச்சு இருந்தாங்களாம். சின்ன பையன் கூட என்ன பண்ணான், அந்த அக்காவை அடிக்கணும்னு சொல்லி கையில கல் வச்சு நிக்கிறான். ஏசு என்ன தெரியுமா பண்ணாரு, அவர் வாட்டுக்கு அழகா கீழே உட்கார்ந்துருந்தவரு குனிஞ்சி தரையில எதையோ எழுதிட்டு இருந்தாரு. எல்லாரும் நினைச்சாங்க, ஹா ஹா ஹா, அங்க இருந்தாங்களே பெரிய பெரிய அரசியல்வாதிங்களா, அவங்களாம் நினைச்சாங்கப்பா இயேசுவே நாங்க பேச விடாம பண்ணிட்டோம், அவரால் ஒரு வார்த்தை பேச முடியல பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு கல்லை வச்சு ரெடியா நிக்கிறாங்க. அப்போ இப்போ அந்த அக்காவுடைய நிலைமையை யோசிச்சு பாரு. அந்த அக்கால, ஐயோ நான் தப்பு பண்ணிட்டேன், அதுக்காக நான் சாகணுமா, இன்னும் கொஞ்ச நேரத்துல என் மேல கல்லுலாம் வந்து விழும், என் மண்டையில கல்லு விழும், என் பல்லுல வந்து கல்லு விழும், என் முதுகுல வந்து கல்லு விழும், ஐயோ பயங்கரமா வலிக்குமே, இன்னும் நான் கொஞ்ச நேரத்துல சாக போறேனே, ஏசு வர எதுவுமே பேச மாட்டாரு அப்படின்னு சொல்லி அந்த அக்காவுக்கு வர ஒரு பக்கம் பயம். அரசியல்வாதிங்களா, ஹா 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 ஹா, ஏசு அவ்வளவுதான், இனிமேல் அவர் போதனை யாரும் கேட்க மாட்டாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும் போது இயேசு கிட்ட கேட்டாங்க, என்ன அமைதியா இருக்கீங்க, இந்த பொண்ணை அடிக்கலாமா அடிக்க கூடாதா சொல்லுங்க, நம்ம நியாயப்பிரமாணம் பழைய ஏற்பாட்டுல போட்டிருக்கு, இப்படிப்பட்ட பாவத்தை செஞ்சவங்களாம் கல்லாலேயே அடிச்சு சாகடிக்கணும் அப்படின்னு சொல்லும் போது இயேசு என்ன தெரியுமா சொன்னாரு, நிமிர்ந்து பார்த்து அவங்கள பார்த்து சொன்னாரு, கரெக்ட் தான், நம்ம நீதியா செய்யணும், இப்படிப்பட்ட பாவம் செஞ்சவங்கள கல்லால அடிக்கணும், கரெக்ட் தான், ஆனா உங்கள யாரு தப்பே பண்ணலையோ அவங்க முதலாவது கல் அடிங்க அப்படின்ட்டாரு.
எல்லாம் என்ன தெரியுமா ஆச்சு, எல்லாம் யோசிச்சானுங்க, ஐயோ நான்லாம் நிறைய தப்பு பண்ணியிருக்கேன், என் தப்பு வெளியே தெரியல, இருந்தாலும் இயேசுக்கு எல்லாமே தெரியுமே அப்படின்னு நினைச்சு நைஸா ஒருத்தன் கல்லை கீழே போட்டு அப்படியே பின்னாடி போனான். இதை பார்த்துட்டு இன்னொருத்தன் கல்லை கீழே போட்டு அப்படியே பின்னாடி போனான். அந்த பக்கம் ரெண்டு பேர் போனாங்க, இந்த பக்கம் ரெண்டு பேர் போனாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு இயேசு கீழே உட்காந்து எதையோ வரைஞ்சிட்டு இருக்காரு. நிமிந்து பார்த்தா ஒருத்தன் கூட இல்லை, அந்த அக்கா மட்டும் நிக்கிறாங்க. சுத்தி இருக்க எல்லாரும் கல்லை கீழே போட்டு போயிட்டாங்க. அப்படின்னா என்ன தெரியுது, எல்லாருமே குற்றம் பண்ணியிருக்காங்க. அவங்க குற்றம் வெளியே தெரியலன்றதுக்காக குற்றத்துல மாட்டிக்கிட்டவங்கள கொண்டு வந்து நீதி செய்யணும், இவங்க சாகடிக்கணும்னு சொல்லி வந்து நிக்கிறாங்க. ஆனா இயேசுக்கு எல்லாரோட இருதயத்தையும் தெரியும்ல, யாராவது ஒருத்தன் தப்பி தவறி கல்லை அடிச்சிருந்தான்னு வச்சுக்கோங்க, இயேசு அவனை கூப்பிட்டு அவன் என்னென்னலாம் தப்பு பண்ணானோ எல்லாத்தையும் சொல்லியிருப்பார்ல. அதனாலதான் பயந்து எல்லாரும் விட்டுட்டு ஓட்டாங்க. பாரு, இதே மாதிரிதான் நம்ம நிறைய நேரத்துல கல்லை வச்சு ரெடியா நிக்கிறோம். இவன் தப்பு பண்ணிட்டான், இவன் தான் திருடி இருப்பான், இவன் தான் பொய் சொல்லியிருப்பான், இவன் தான் இதை எடுத்திருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மத்தவங்கள குறை சொல்றதுக்கு ரெடியா இருக்கிறோம். ஆனா யோசிச்சு பாரு, நம்ம கிட்ட எவ்வளவு குறை இருக்குல்ல. என்னைக்கா ஏசப்பா நம்மளை வெளிப்படுத்திருக்காரா? சர்ச்சில் பாசிக்கிட்ட இந்த பொண்ணு இங்க உட்காந்துருக்கா பாரு, அந்த பொண்ணு இதெல்லாம் பண்ணியிருக்கா, இந்த பையன் இதெல்லாம் பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லியிருக்காரா? யாருக்கிட்டயும் நம்மளை சொல்லி விட்டு கொடுத்தது இல்லைல்ல. பாரு, ஏசப்பா எப்படி நம்மளை மன்னிக்கிறாரோ அதே போல நம்மளும் மத்தவங்கள மன்னிக்கணும். எப்பவுமே அவங்க குறையே நம்ம பார்த்துட்டு இல்லாம என்கிட்ட எவ்வளவு குறை இருக்கு, ஏசப்பா கூட நான் எப்படி இருக்கிறேன், ஏசப்பா பரிசுத்தமா இருக்காரு, என்கிட்ட இவ்வளவு குறைகள் இருக்கே, அப்ப நான் இன்னும் ஏசப்பா கிட்ட போகணும்னா இந்த குறையெல்லாம் என்னை விட்டு போகணும் அப்படின்னு சொல்லி நம்மளை நாமளே நிதானித்தறியணுமா. ஒண்ணு தெரியுமா, ஒரு வருஷம் சொல்லியிருக்கு, நம்மை நாமே நிதானித்தறிந்தால் நாம் நியாயம் தீர்க்கப்படும். ஒரு நாள் நியாய தீர்ப்பு வரோம்ல, நம்ம இப்பயே நம்மளை நம்ம நிதானித்து நம்ம அறிஞ்சிட்டோம்னா நமக்கு நியாய தீர்ப்பே கிடையாதாம். சரியா? இனிமேலு நீங்க மத்தவங்களை குறை சொல்றதை விட்டுட்டு உங்களை நீங்க ஆராய்ஞ்சு பார்த்து அந்த குறையெல்லாம் சரி பண்ணிடணும். செய்வீங்களா? Very good. சரி, நம்ம ப்ரே பண்ணலாமா? ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே, அன்பின் தகப்பனே, இந்த வேலைக்காகவும் என் நன்றியோடு துதிக்கிறோம். இந்த நாள்ல நாங்கள் கற்றுக்கொண்ட சத்தியத்துக்காக நன்றி ஏசப்பா. இந்த சத்தியத்தை நாங்கள் நிலைத்திருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க அப்பா. நீங்கள் குற்றவாளிகள் என்று தீர்க்கப்படாதபடிக்கு மற்றவர்களை குற்றவாளிகள் என்று தீர்க்காதிருங்கள் என்று நீர் எழுதி கொடுத்திருக்கிற அருமையான வசனத்துக்காக ஸ்தோத்திரம் அப்பா. அதை குறித்து இந்த நாள் நாங்கள் பப்பட் ஷோவை பார்த்தோம். அதை குறித்து இந்த நாள்ல நாங்கள் ஆண்டவரே வேதத்துள்ள சத்தியத்தை ஆண்டவரே நாங்கள் அறிந்து கொண்டோம் அப்பா. நாங்களும் மற்றவர்களை குற்றவாளிகள் என்று தீர்க்காதபடிக்கு எங்களை நாங்களே ஆராய்ந்து பார்த்து எங்களை சரி செய்து கொள்ள கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. தேவன் எங்களோடு பேசினதுக்காக நன்றி ஏசப்பா. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஓகே பிள்ளைங்களா, பாய் பாய்.